வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். இப்போ நம்ம அடி மற்றும் அதன் வகைகளை பற்றி காணலாம். இதற்கு முன்னர் எழுத்து, அசை, சீர் இவை மூன்று பற்றி கண்டோம். எழுத்து என்பது தனித்தனியே வருவது. அசை என்பது ஓர் எழுத்தோ அல்லது இரண்டு எழுத்தோ சேர்ந்து அமைய பெறுவது அசை என்று அழைக்கப்பட்டது. அதே மாதிரி சீர் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு அசையோ அல்லது இரண்டு அசையோ அதற்கு மேற்பட்ட அசையோ சேர்ந்து வருவது சீர் என்று அழைக்கப்பட்டது. இப்போ அடிங்கிறது ஒரு சீரோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட சீர்களோ சேர்ந்து உருவாவதற்கு பெயர் அடி என்பதாகும். இப்பொழுது அதை பற்றியும் அதன் வகைகளை பற்றியும் விரிவாக காணலாம். அடி என்பது செய்யுள் உறுப்புகள் ஆறனுள் ஐந்தாவதாக அமைந்த ஒன்று. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று அமிர்தசாகரரால் வைப்பு முறை சொல்லப்படுகின்றது. தமிழ் பாக்களின் இலக்கணத்தை கூறும் யாப்பியல் நூல்கள் பாக்களின் உறுப்புகளாக எழுத்து, அசை, சீர், அடி என்பனவற்றை குறிப்பிடுகின்றன. ஏனென்றால் ஒரு எழுத்தோ இரண்டு எழுத்தோ அசை என்றும், ஒரு அசையோ இரண்டு இரண்டிற்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து சீர் என்றும், ஒரு சீரோ இரண்டிற்கு மேற்பட்ட சீர்களோ சேர்ந்து அடி என் என்றும் அமைவதனால் இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன. எழுத்துக்கள் சேர்ந்து அசையும், அசைகள் சேர்ந்து சீரும், சீர்கள் சேர்ந்து அடியும் உருவாகின்றன. இந்த சீர்கள் பல அடுத்தடுத்து நடப்பது அடி எனப்படும். அடியின் வகைகள் இது ஐந்து வகைப்படும். முதலில் குறளடி. இது இரண்டு சீர்களை கொண்டது. சிந்தடி மூன்று சீர்களை கொண்டது. அளவடி நான்கு சீர்களை கொண்டது. நெடிலடி ஐந்து சீர்கள் கொண்டது. கழி நெடிலடி ஆறு அல்லது ஏழு அல்லது எட்டு சீர்களை கொண்டு முடியும். இதை கழி நெடிலடி என்று கூறலாம். இவ்வாறு அடி ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது. முதலில் குறளடி என்றால் என்ன? அடிதோறும் இரண்டு சீர்களை பெற்று வருவது குறளடி எனப்படும். எடுத்துக்காட்டு: கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என இரண்டு இரண்டு சீர்களை பெற்று வருவதனால் இது குறளடி என்று அழைக்கப்படுகிறது. சிந்தடி அடிதோறும் மூன்று சீர்களை பெற்று வருவது சிந்தடி என அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு: பழுதிலாத பயிர்த்தொழில், பழுதிலாது பயிற்றவே. அதாவது பழுது இல்லாத பயிர்த்தொழில் என்று மூன்று சீரும், பழுது இல்லாது பயிற்றவே என்று மூன்று சீரும் கொண்டு முடிந்ததனால் இது சிந்தடி என அழைக்கப்படுகிறது.
அளவடி. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது அளவடி அல்லது நேரடி எனப்படும். எடுத்துக்காட்டாக, தாய்மொழி தாயினும் தகவிற் போற்றுவன் ஆய்மொழியாளர்தம் அன்புக்கு ஏற்றவன். இதில் தாய்மொழி தாயினும் தகவில் போற்றுவன் என நான்கு சீர்களும், அடுத்த அடியில் ஆய்மொழி ஆளர்தம் அன்புக்கு ஏற்றவன் என நான்கு சீர்களும் கொண்டு முடிந்ததனால் இது அளவடி என்று அழைக்கப்படுகின்றது. அடுத்ததாக நெடிலடி. அடிதோறும் ஐந்து சீர்களை பெற்று வருவது நெடில் அடி என அழைக்கப்படும். ஆடும் கடைமணி நா அசையாமல் அகிலமெங்கும் நீடு குடையை தரித்த பிராணி இந்நீள்நிலத்தில். இதில் ஆடும் ஒரு அசையாகவும் சீராகவும், கடைமணி ஒரு சீராகவும், நா அசை ஒரு சீராகவும், அசையாமல் ஒரு சீராகவும், அகிலமெங்கும் என ஒரு சீராகவும் ஐந்து சீர்கள் பெற்று வருவதனால் இது க நெடிலடி என அழைக்கப்படுகிறது. கழி நெடில் அடி. அடிதோறும் ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை பெற்று வருவது கழிநெடிலடி அல்லது அறுசீர் கழிநெடிலடி என அழைக்கப்படும். இப்பொழுது நான்கு பாக்களின் அடி அளவு என்னென்ன என்பதை காண்போம். வெண்பாவிற்கு இரண்டடி மட்டுமே சிற சிறுமை. அதாவது திருக்குறள் அடிகள் இரண்டிரண்டு அடியாக வருவதனால் இது குறள் வெண்பா என்று அழைக்கப்படுகின்றது. எனவே வெண்பாவிற்கு இரண்டு அடிகள் மட்டுமே சிறுமையாக கருதப்படுகிறது. ஆசிரியப்பாவிற்கு மூன்று அடியே சிறுமையாக கருதப்படும். பெரும்பாலும் நான்கு அடிகளாகவும் நான்கு சீர்களை பெற்றும் வரும். சி அதாவது சிறுமை என்று குறிப்பிடப்படும் பொழுது மூன்று அடி சிறுமை உடையது ஆசிரியப்பா என்று கூறலாம். கலிப்பாவிற்கு நான்கு அடியே சிறுமை. கலிப்பாவிற்கு நான்கு அடி குறைவாகவும் அதற்கு மேற்பட்ட அடிகள் வரும் என்பது இதன் அளவாகும். வஞ்சிப்பாவிற்கும் மூன்று அடியே சிறுமையாக கருதப்படும். வஞ்சிப்பாவிலும் மூன்று அடி மட்டுமே வரும் அப் என்று கூறுகிறார்கள். நான்கு பாவிற்கும் பெருமைக்கு எல்லை பாடல் இயற்றுவார்களது கற்பனை மாறுபாடு அடையும். இந்த நான்கு பா பாவிற்கும் ஏற்றாற்போல் பெருமை சிறுமை என்ற எல்லை வகுத்து கொண்டு பாடல் இயற்றுபவர்களது கற்பனைக்கு ஏற்றவாறு இது மாறுபாடு அடையும் என குறிப்பிடப்படுகிறது. நன்றி. இதை பற்றிய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கருத்து பெட்டியில் பதிவு செய்க.